நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், சில நோய்கள் காலநிலை மாறுபாடுகளால், சில நோய்கள் தொற்றுக்களால், சில நோய்கள் நம்முடைய உடலுடைய பலவீனங்களால், சில நோய்கள் பிறந்ததிலிருந்தே நம் கூட பிறந்து நம்மை வாட்டி வதைக்கிறத பார்க்கிறோம். விதவிதமான சிகிச்சைகள், விதவிதமான மருந்துகள் எடுத்தாலும் கூட நோய் தீரவில்லையேங்கிற கவலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். பெரியவர்களே இந்த நோயினால் திண்டாடும் போது சிறு குழந்தைகளையும் வயதானவர்களையும் பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. வயதானவர்கள் வயதான காலத்தில் அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட நுரையீரலில் ஏற்படுகின்ற பலவீனங்கள் அவர்களை மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கி விடுவதை நாம் பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த கஷாயத்தை நம்ம சொல்லலாம். எல்லா விதமான நுரையீரல் நோய்களையும் தீர்க்கக்கூடிய இந்த கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். கடுக்காய் தோல் கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: திப்பலி, சீரகம், சுக்கு, ஏலக்காய், திப்பலி மூலம், வாயுவிடங்கம், மிளகு, கடுக்காய் தோல். தீராத நுரையீரல் நோயான இருமல், குத்தி குத்தி ஏற்படுகின்ற இருமல், வறட்டு இருமல், சளியோடு ஏற்படுகின்ற இருமல், 4 வார்த்தை பேசினாலே பேச முடியாத அளவுக்கு ஏற்படுகின்ற இருமல் வரை தீர்க்கின்ற கடுக்காய் தோல் கஷாயம் எவ்வாறு செய்வதுன்னு பார்ப்போம். அளந்து வைத்திருக்கக்கூடிய நீர் 300 மில்லியை நான் முதல்ல சேர்க்கிறேன். அது கூட திப்பலி 2 கிராம், சீரகம் 2 கிராம், சுக்கு 2 கிராம், ஏலக்காய் 2 கிராம், திப்பலி மூலம் 2 கிராம், வாயு விடங்கம் 2 கிராம், மிளகு 2 கிராம், கடுக்காய் தோல் 2 கிராம். மொத்தம் 8 பொருட்களை வைத்து செய்யக்கூடிய அழகான ஒரு அருமருந்து. ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் என்ன தெரியுமா? வருட கணக்கில் நிற்காமல் இருக்கக்கூடிய இருமல் கூட குறைந்து போய் குணமாகி விடுவதை நாம் பார்க்க முடியும். வருடக்கணக்கில் தீராமல் இருக்கக்கூடிய எவ்வளவோ வகையான சிரமங்களை நீக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த கடுக்காய் தோல் கஷாயத்தை நம்ம சொல்லலாம். கபத்தை உருக்கி உள்ளே இருக்கக்கூடிய சளியை வெளிக்கொணர்ந்து நுரையீரலை சுத்தப்படுத்தி நுரையீரல் தழும்புகள் வரை மாற்றக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க ஒரு காயகல்ப மருந்தாக இந்த கடுக்காய் தோல் கஷாயத்தை சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பலி, கடுக்காய் தோல், இதெல்லாமே நமக்கு சுலபமாக கிடைக்கக்கூடியது தான். நம்ம வீட்டு சமையலறையிலே இருக்கக்கூடியது தான். அப்போ வீட்டில் வயதானவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் யார் இருந்தாலும், எந்த நோய்க்கான சிகிச்சை முறையில் நாம் இருந்தாலும் கூட ஒரு இணை மருந்தாக, துணை மருந்தாக, ஒரு ஊக்க மருந்தாக இந்த கஷாயத்தை நாம் சாப்பிட்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். கடுக்காய் தோல் கஷாயம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு இருமல், ஈலை, இளைப்புன்னு சொல்லக்கூடிய ஆஸ்துமா நோய்களில் வரக்கூடிய ட்ரை காஃப், மூச்சு விடவே முடியாது, ஒரு இருமல் எடுத்தாதான் மூச்சு விட முடியும் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை கூட மாற்றக்கூடிய அழகான ஒரு அருமருந்து இது. இதுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம். நுரையீரல் நோய்கள் சமீபத்தில் மிகப்பெரிய அளவில் பரவி வருவதை பார்க்கிறோம். குறிப்பாக கோவிட் நோயினால் பாதிக்கப்பட்டு குணமடைந்த பிறகு கூட பழைய மாதிரி என்னால் ஆரோக்கியமாக இருக்க முடிவதில்லை. அடிக்கடி தும்மல், அடிக்கடி அதிகமாக மூக்கில் தண்ணீர் வடியக்கூடிய அலர்ஜி சார்ந்த தும்மல், நெஞ்சு சளி, சளியில் நிறைய நிற நிறமாக, பச்சை நிறமாக, மஞ்சள் நிறமாக வேகமாக சளி பிடித்து விடக்கூடிய ஒரு சூழல். குழந்தை பக்கத்துல இருந்து தும்முனா கூட அடுத்த நாள் எனக்கு தொண்டை கரகரவென்று ஆரம்பித்து சளி பிடித்து விடுகிறது அப்படிங்கிற சிரமத்தோடு இன்றைக்கு நிறைய பேர் அவதிப்படுவதை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு மீண்டும் மீண்டும் ஆன்டிபயோட்டிக் சம்பந்தப்பட்ட மருந்துகளோ அல்லது நேரடியாக அல்லது மறைமுகமாக இன்றைக்கு கொடுக்கக்கூடிய சில வகையான அலர்ஜியை குறைக்கக்கூடிய மருந்துகளோ எடுத்துக்கொள்ளும் போது கூட நம்பி என்னால் வெளியில் போக முடியல. ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது ஒரு கூட்டத்துக்கோ ஒரு திருமணத்திற்கோ போகும்போது கையில் எங்கே கைக்குட்டை இருக்கிறது அப்படிங்கிறத தேடி தேடி உபயோகப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும்னு வரும்போது வெறும் நுரையீரலில் இருக்கக்கூடிய ஒரு பலவீனத்தை மட்டும் நாம் பார்த்து அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்வதை விட நுரையீரலை பலப்படுத்தி உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை ஆரோக்கியப்படுத்தும் போது இந்த நோய்கள் அடிக்கடி ஏற்படாமல் இருப்பதற்கும் நோய்த்தன்மை குறைந்து உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி கிடைக்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கடுக்காய் தோல் கஷாயம்னு சொல்லக்கூடிய ஒரு சுலபமான மருந்து இன்றைக்கு நுரையீரல் நோயாளிகளுக்கு மட்டுமல்ல, நாம் அனைவருமே தினசரி எடுத்துக்கொள்ள வேண்டிய நுரையீரல் பாதுகாப்புக்காகவும் நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். திப்பலி, சீரகம், சுக்கு, ஏலக்காய், திப்பலி மூலம், வாயு விடங்கம், மிளகு மற்றும் கடுக்காய் தோல்னு 8 பொருட்களை வைத்து செய்யக்கூடிய அழகான ஒரு மூலிகை தேநீர். மிகச் சுலபமாக கிடைக்கக்கூடிய இந்த 8 மூலிகை பொருட்களையும் ஒன்றாக சேர்க்கும்போது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உயிரோட்டம் இருக்கக்கூடிய உயிர் சத்துமிக்க பானமாக அது மாறுறதுனால அது நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை பார்க்கலாம். நம்முடைய உயிர் சக்தி அப்படின்னு சொல்கிறோம். நம்ம எப்படி உயிரோடு இருக்கோம்? இன்றைக்கு நாம் விடுகின்ற காற்று நம்ம உடலுக்குள் சென்று பிராணவாயுவாக மாறி அது உடலுக்கு அளிக்கக்கூடிய சக்தி. நாம் உண்ணுகின்ற உணவு, அந்த உணவு முறையாக உடலால் செரிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு கிடைக்கக்கூடிய சக்தி.
இந்த பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பிரபஞ்ச சக்தி, இந்த மூன்று சக்திகளும் ஒன்றாக சேரும்போது தான் நம்ம உயிர் சக்தின்னு சொல்லக்கூடிய உயிர் நீட்டிப்பு அடையிறத பார்க்குறோம். இந்த மூன்று சக்திகளில் ஏதேனும் ஒரு சக்தி குறைபாடு ஏற்பட்டாலோ அல்லது இந்த மூன்று சக்திகளில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் தடைபட்டு நின்றாலோ நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றம், ஆரோக்கியமாக நாம் இருந்தாலும் கூட, உயிரோடு நாம் இருந்தாலும் கூட மகிழ்ச்சியாக திறம்பட வேலை செய்ய முடியுமா, திறம்பட இருக்க முடியுமாங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை நமக்கு வரவழைக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு ஆரோக்கிய பாதையும் சரி, ஆன்மீக பாதையும் சரி, அந்த பாதையில் முதலடி நாம் எடுத்து வைக்கும்போது முதலில் எல்லா வகையான சமய முறைகளும் மருத்துவ முறைகளும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பிராணாயாமம் தான். எந்த அளவுக்கு நுரையீரல் மண்டலத்துடைய பலவீனத்தை மாற்றி உடலை ஆரோக்கியமாக நாம் வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் சார்ந்த நோய்களும் மனம் சார்ந்த நோய்களும் ஏன் இம்மைக்கும் மறுமைக்கும் ஆன்மீக பாதையில் மிகப்பெரிய அளவு சித்திகளை நாம் பெறுவதற்கு கூட மூச்சு பயிற்சி மற்றும் மூச்சுகளுடைய ஆரோக்கியம் இல்லாமல் அது நடக்காது அப்படிங்கிறதுல எல்லா பாரம்பரிய மருத்துவ முறைகளும் ஒன்றாகவே சொல்வதை பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிகமான நோயற்ற வாழ்க்கை நாம் வாழ்வதற்கும், ஏற்பட்டு இருக்கக்கூடிய நோய் வேகமாக தீர்வதற்கும், தீர்ந்த நோய் மீண்டும் ஏற்படாமல் இருப்பதற்கும் பிராணாயாமம்னு சொல்லக்கூடிய பிராணசக்தியை உடலுக்குள் அதிகமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறதும், பிராணசக்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய உயிர் சக்தியை அதிகமாக உடலுக்குள் நீட்டித்து வைத்துக்கொள்வது அப்படிங்கிறதும் அவசியமான ஒரு விஷயமாகிறது. அந்த வகையில் இன்றைக்கு அந்த பிராணசக்தியை உடலுக்குள் வைத்து உடலை ஆரோக்கியமாக வைக்க நமக்கு உதவி செய்கின்ற அழகான ஒரு அருமருந்து தான் இந்த கடுக்காய் தோல் கஷாயம். ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன்கிற மூன்று வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துவோம். ப்ரிவென்ஷன், நோயற்ற வாழ்க்கைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள். கியூர், வந்திருக்கக்கூடிய நோயை குணப்படுத்துவதற்கு நாம் எடுக்க வேண்டிய வாழ்வியல் முறை மாற்றங்களோடு இருக்கக்கூடிய முயற்சிகள். ரெஜுவனேஷன், நோய் வந்தாகிவிட்டது, குணமாகிவிட்டது, மீண்டும் அந்த நோயோ அல்லது அந்த நோயால் ஏற்பட்ட ஒரு பலவீனமோ நம் உடம்பில் ஏற்படாமல் இருப்பதற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சிகள்னு இந்த மூன்று முயற்சிகளையும் மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கடுக்காய் தோல் கஷாயத்தை சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு நிறைய மருத்துவர்களை போய் நாம் நுரையீரல் நோய்களுக்காக பார்க்கிறோம். அவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகளையும் பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த மருந்துகளை பயன்படுத்தும் போது சில நாட்கள் நம்மால் ஆரோக்கியமாக இருக்க முடிகிறது, பல நாட்கள் நம்மால் ஆரோக்கியமாக இருக்கவே முடிவதில்லைங்கிற கவலையோடு நாம் இருக்கிறத பார்க்கிறோம். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கைக்கு இவ்வளவுதான் தீர்வா அப்படிங்கிற மன உளைச்சல் கூட நம்மில் நிறைய பேரை பாதித்து விடுகிறதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களற்று ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடுக்காய் தோல் கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும்.
செய்வதற்கு சுலபமான மருந்தாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவு உடல் மாற்றத்திற்கு, நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு இந்த கடுக்காய் தோல் கஷாயம் ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.